Data types இந்த வேர்ட்லேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டேட்டா, அந்த டேட்டா என்னென்ன டைப்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறதான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கால்குலேட்டர் டிசைன் பண்ணுறீங்க, ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு கால்குலேட்டர் டிசைன் பண்ணுறீங்க இல்லையா? அந்த கால்குலேட்டர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ப்ளஸ் பண்ணும், மைனஸ் பண்ணும், மல்டிப்ளிகேஷன் பண்ணும், அதுக்கப்புறம் டிவைட் பண்ணும். இதுதான் அதோட பேசிக் ஆப்ரேஷன் வச்சுக்கோங்களேன். அப்போ எனக்கு நான் வந்து ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் அது என்ன கொடுக்குன்னா டென் கொடுக்கும். அப்போ அந்த டேட்டா இருக்குல்ல, அந்த அந்த டேட்டா என்ன டைப், அது நம்பராக இருக்கா இல்லை லெட்டராக இருக்கா இல்லை ஸ்ட்ரிங்காக இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் data type அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு இருக்குது. Python ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்ன data types இருக்குது அப்படின்னா இன்டீஜர். ஸோ இன்டீஜர் அப்படிங்கிறது என்னன்னா நம்பர்ஸை தான் சொல்லுது இல்லையா? ஸோ நம்பர்ஸ் அப்படிங்கிறது அது நெகட்டிவ் நம்பராகவும் இருக்கலாம், பாசிட்டிவ் நம்பராகவும் இருக்கலாம், complex நம்பராகவும் இருக்கலாம், இல்லை வந்து பாயிண்ட் வச்ச நம்பராக இருக்கும், like five point five, six point five, seven point five இந்த மாதிரியான நம்பர்ஸாகவும் இருக்கலாம். இன்னொன்று வந்து ஸ்ட்ரிங். ஸோ ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது உங்கள் நேமே எடுத்துக்கோங்களேன். இப்போ உங்களோட நேம் வந்து ஆனந்த் அப்படின்னா ஆனந்த் அப்படிங்கிற அந்த அந்த வந்து வேர்டு வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் லெட்டர்ஸாக இருக்குது இல்லையா? அதை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து பூலியன். பூலியன் அப்படின்னா true or false, one or zero, இதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பூலியன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா list அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு data type இருக்குது, tuple அப்படிங்கிற ஒரு data type இருக்குது, டிக்ஷனரி அப்படிங்கிற ஒரு data type இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்காக இருக்கிற இன்டீஜர், ஸ்ட்ரிங், பூலியன்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா லிஸ்ட்னா என்ன, டப்புள்னா என்ன, டிக்ஷனரி என்னங்கிறத இதுக்கு பின்னாடி வர டுட்டோரியல்ஸில் பார்க்கலாம். இந்த டேட்டா டைப்ஸை வந்து நான் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. இப்போ ஆன்லைனில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போகிறீங்க. அது ஒரு ஓட்டர் ஐடிக்கோ இல்லை ஒரு பேன் கார்டுக்கோ எதுக்கோ ஒரு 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 ப்ராசஸ்க்காக நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ண போகிறீங்க. அப்போ கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், அதில் என்னென்ன டேட்டாவெல்லாம் அவங்க கேட்பாங்க அப்படின்ட்டு. உங்கள் நேம் என்னன்னு கேட்பாங்க, ஏஜ், ஜெண்டர், உங்களோட மெயில் ஐடி என்ன, மொபைல் நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன, ஜிப் கோட் என்ன, இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ இந்த டேட்டாவை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா இதை ஈஸியாக நம்ம வந்து ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்பர்ஸாக எடுத்துக்கோங்க, age, mobile number, zip code இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸாக இருக்கும். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா name, gender, mail I D, address இதெல்லாம் பார்த்தா ஸ்ட்ரிங்காக இருக்கும். இப்போ நேம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு கொடுக்குறேன், ஜெண்டர் அப்படிங்கிறதுக்கு மேல், ஃபீமேல் இல்லை அதர்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன், இமெயில் ஐடிக்கு என்னோட இமெயில் ஐடி கொடுக்குறேன், அட்ரஸுக்கு என்னோட அட்ரஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த ஸ்ட்ரீட், இந்த ஏரியா, இந்த ஊரில், இந்த தாலுக்கில், இந்த டிஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும் அப்படிங்கிற அந்த டேட்டாஸ்லாம் கொடுக்குறோம். அப்போ நம்ம ஈஸியாக கிளாஸிஃபை பண்ணிடலாம். Age, mobile number, zip code இதெல்லாம் வந்து நம்பரை பேஸ் பண்ணியிருக்கு. Name, gender, mobile I D, address இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிங்கை பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம். அந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்பர்ஸை பற்றி ஒரு ப்ரீஃப் நாலேஜை கொடுக்க போகுது.
இப்போ உங்களோட ஒரு இமேஜினேஷனுக்கு ஒரு ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதில் ஏஜ் அப்படிங்கிற ஒரு டேட்டா கேட்குறாங்க. ஏஜ் அப்படிங்கிற ஒரு டேட்டாவுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட ஏஜ் கொடுக்குறோம். அண்ட் then அதை என்டர். அப்போ இது என்ன பண்ணும்னா டுவெண்ட்டி அப்படிங்கிற அந்த வேல்யூவை வந்து ஏஜ் அப்படிங்கிறது வந்து ரெஃபர் பண்ணும் இல்லையா? ஸோ டுவெண்ட்டி அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, ஏஜுக்கு அந்த வேல்யூ டுவெண்ட்டி அப்படிங்கிறத நான் அசைன் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் வந்து அந்த வேல்யூவை பிரிண்ட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் ஏஜ் பிரிண்ட் பண்ணால் இது என்ன பண்ணும் அப்படின்னா டுவெண்ட்டிங்கிற ஒரு வேல்யூவை நமக்கு பிரிண்ட் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹைட் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். So height equal to, so height அப்படிங்கிறது பாயிண்ட்டில் கூட இருக்கலாம் இல்லையா? Four five point eight feet இந்த மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா? அதனால் நான் ஹைட் அப்படிங்கிறத ஃபைவ் பாயிண்ட் எயிட்னு எடுத்துக்கிட்டேன். அண்ட் then print height. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் அப்படிங்கிறது நமக்கு பிரிண்ட் ஆகி இருக்குது. இப்போ நமக்கு நான் இன்னொரு இன்னொரு கமாண்ட் வந்து நான் என்ன அப்படி சொல்ல போகிறேன்னா டைப் அப்படிங்கிற ஒரு கமாண்ட் சொல்ல போகிறேன். பிரிண்ட் டைப் ஆஃப் ஏஜ் இல்லையா? இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணதும் எனக்கு என்ன கிடைக்குதுன்னா கிளாஸ் int அப்படின்னு கிடைக்குது. அதாவது இந்த ஏஜ் இருக்குல்ல, ஏஜ் ஈக்குவல் டு டுவெண்ட்டி நான் அசைன் பண்ணியிருக்கேன். அசைன் பண்ணிவிட்டு அதோட டைப் என்ன அப்படிங்கிறத நான் செக் பண்ணுறேன். அப்போ print of type of age அப்படிங்கிறது என்ன ரிட்டர்ன் பண்ணுது அப்படின்னா int அப்படிங்கிறத ரிட்டர்ன் பண்ணுது. அதாவது இந்த ஏஜ் இருக்குல்ல, இதோட டைப் வந்து இன்டீஜர், அதை தான் வந்து இங்கே int அப்படின்னு சொல்கிறோம். அப்போ int அப்படிங்கிறது எப்படின்னா my minus மைனஸ்ல இருந்து ப்ளஸ்க்குள்ளே என்ன வேல்யூவாகவும் இருக்கலாம், ஒன் டூ த்ரீ, அது வந்து ஒரு ஹோல் நம்பராக தான் இருக்கணும், அது வந்து பாயிண்ட்ல இருக்கக்கூடாது. அதை தான் நம்ம வந்து இன்டீஜர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுவே நம்ம ஹைட்டோட டைப்பை வந்து செக் பண்ணி பார்ப்போமே. டைப் ஆஃப் ஜிஹெச்டி ஹைட், இங்கே பார்த்தீங்கன்னா அதோட டைப் என்ன ரிட்டர்ன் பண்ணியிருக்குன்னா float அப்படிங்கிறத ரிட்டர்ன் பண்ணியிருக்கு. அப்போ float அப்படிங்கிறது என்னன்னா five point eight, six point eight இல்லை twenty five point three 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 two five six, அதாவது பாயிண்ட் வச்சு வர வேல்யூ எல்லாத்தையுமே இந்த ப்ரோ இந்த கம்ப்யூட்டர் எப்படி அனலைஸ் பண்ணிக்கணும், அது ஒரு float வேல்யூவாக அனலைஸ் பண்ணிக்கும். இல்லை எதுவுமே இல்லாமல் ஒரு முழு நம்பராக இருக்குது, ஒரு ஹோல் நம்பராக இருக்குது, twenty, twenty one, twenty two, minus twenty, minus twenty one, minus twenty two, இந்த மாதிரி இருக்க நம்பரை எல்லாத்தையும் அது என்னவாக எடுத்துக்கும் அப்படின்னா இன்டீஜராக எடுத்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை Subscribe பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து கம்மிங் டேஸில் நான் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருக்குது இல்லை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.